காசாவிற்காக 680 இடங்களில் திரண்ட மக்கள், ஏமனில் வெடித்தது மிகப்பெரிய போராட்டம். காசாவில் பாலஸ்தீனியர்கள் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் இனப்படுகொலையை கண்டித்து ஏமனில் மிகப்பெரிய போராட்டம் வெடித்துள்ளது. சாதாவின் வடக்கு பகுதியிலிருந்து தெற்கு நகரங்களான தைஸ் மற்றும் இப் வரை ஆயிரக்கணக்கான மக்கள் தெருக்களில் இறங்கியுள்ளனர். ஹவுதி படை மொத்தம் 680 இடங்களில் ஒன்று கூடிய மக்களை அணிதிரட்டி பிரம்மாண்ட பேரணியை நடத்தியுள்ளது. நாங்கள் காசாவிற்கு ஆதரவாக இருக்கிறோம் என்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியபடி மாபெரும் அணிவகுப்பு நடத்தப்பட்டது. ஹஜ்ஜாவில் 180 மத்திய மற்றும் துணை சதுக்கங்கள், ஹொடைடாவில் 122 இடங்களிலும், அம்ரானில் 56 இடங்களிலும், ரேமாவில் 47 இடங்களிலும், டைஸ் 30 இடங்கள், சனாவுக்கு தெற்கே தாமரில் 29 இடங்கள் மற்றும் சாதாவில் 33 இடங்களில் மக்கள் கூடி அணிவகுப்பை நடத்தினர். பாலஸ்தீன மக்களுக்கு ஏமன் மக்கள் காட்டியுள்ள இந்த பிரம்மாண்ட ஆதரவு உலக நாடுகளை அதிர வைத்துள்ளது. தொடர்ந்து 5 முறை தாக்குதல், சிரியாவை அதிர வைத்த இஸ்ரேல். அறிவியல் ஆராய்ச்சி நிலையம் மீது திடீர் தாக்குதல். சிரியாவில் குறிப்பிட்ட பகுதியே நில அதிர்வு வந்தது போல் குலுங்கும் அளவிற்கு இஸ்ரேல் வான்வெளி தாக்குதலை நடத்தியுள்ளது. அல் ஆசாத் ஆட்சி கவிழ்க்கப்பட்ட பிறகு சிரியாவில் உள்ள ஆயுதங்கள் பயங்கரவாதிகள் கைகளில் கிடைக்காமல் தடுக்கிறேன் என இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை கால் வைத்தது. அன்று முதல் இன்று வரை தினந்தோறும் சிரியாவில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையின் தாக்குதல் தொடர்ந்து வருகிறது. தற்போது சிரிய மக்களையே அதிர்ச்சிக்குள்ளாக்கும் வகையில் அல் சஃபீரா நகருக்கு அருகில் ஒரு பாதுகாப்பு வசதி மற்றும் அறிவியல் ஆராய்ச்சி மையத்தை இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல் நடத்தியுள்ளது. தொடர்ச்சியாக 5 முறை தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் அப்போது அப்பகுதியே நிலநடுக்கம் வந்தது போல் அதிர்ந்ததாகவும் அங்கு வசிப்பவர்கள் தெரிவித்துள்ளனர். syria பக்கம் திரும்பிய ஐரோப்பிய நாடுகளின் பார்வை. அடுத்தடுத்து விசிட் செய்யும் முக்கிய பிரதிநிதிகள். சிரியாவில் முன்னாள் ஜனாதிபதி அல் ஆசாத்தின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டு புதிய நிர்வாகம் அதிகாரத்தை கைப்பற்றிய நிலையில் உலக நாடுகளின் கவனம் syria மீது திரும்பியுள்ளது. வெள்ளிக்கிழமை வெளியுறவு அமைச்சர் ஜீன் நோயல் ஃபரோட் மற்றும் ஜெர்மானிய வெளியுறவு அமைச்சர் அன்னலெனா ஃபேர்பாக் ஆகியோர் சிரியாவிற்கு தமது முதல் விஜயத்தை மேற்கொண்டனர். சிரியாவுடனான தங்களது உறவை புதுப்பிப்பதற்காக ஐரோப்பிய நாடுகளின் முக்கிய பிரதிநிதிகள் அடுத்தடுத்து விஜயம் செய்து வருகின்றனர். புதிய அரசாங்கத்தின் தலைவரான அகமது அல் ஷராவுடன் சிரியாவின் அரசியல் திட்டம் மற்றும் மறுசீரமைப்புக்கு உதவுவது குறித்து இரு நாட்டு அமைச்சர்களும் விவாதிக்க உள்ளனர். சிரியாவை மீண்டும் செயல்படக்கூடிய முழுமையான நாடாக உருவாக்கத்தை நோக்கமாக கொண்டுள்ளதாக ஜெர்மன் வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்தார். மனிதாபிமான உதவி, மறுசீரமைப்பு மற்றும் புதிய அரசியலமைப்பு மற்றும் தேர்தல் தேதி குறித்து விவாதிக்க வெளியுறவு அமைச்சர்கள் இடைக்கால அரசு அதிகாரிகளை சந்திப்பார்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. மத்திய இஸ்ரேல் முழுவதும் அலறிய சைரன்கள், ஏமன் கொடுத்த அதிரடி பதிலடி.
வெள்ளிக்கிழமை அதிகாலை 4:30 மணி அளவில் பாலிஸ்டிக் ஏவுகணையை ஏவி இஸ்ரேல் மீது ஏமன் தாக்குதல் நடத்தியது. இதனையடுத்து மத்திய இஸ்ரேல் மற்றும் ஜெருசலம் முழுவதும் சைரன்கள் அலறியதாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை அறிவித்துள்ளது. ஏவுகணையை இடைமறித்து தாக்கி அழித்ததற்காக ஆக்கிரமிப்பு படை தெரிவித்தாலும் ஏவுகணையிலிருந்து சிதறிய துண்டு மோடியின் நகரம் அருகே சேதத்தை ஏற்படுத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மத்திய இஸ்ரேலை நோக்கி ஏமனில் இருந்து ஏவப்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணை தீயை கக்கிக்கொண்டு பாய்ந்து வரும் காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. 13 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் தொடக்கம். சிரியாவில் விமான சேவையை தொடங்கும் கத்தார் ஏர்வேஸ். 13 ஆண்டுகளுக்கு பிறகு சிரிய தலைநகர் டமாஸ்கஸுக்கு விமானங்களை மீண்டும் இயக்க உள்ளதாக கத்தார் ஏர்வேஸ் அறிவித்துள்ளது. ஜனவரி 7ஆம் தேதி முதல் வாரம் 3 விமானங்களை இயக்க உள்ளது. விமான சேவையை தொடங்குவதற்கு முன்னதாக பாதுகாப்பு மற்றும் செயல்பாட்டு தரநிலைகளை பூர்த்தி செய்வது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் பணியாற்றி வருவதாக கத்தார் ஏர்வேஸ் அறிவித்துள்ளது. மேலும் மிகப்பெரிய வரலாற்று மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த இடமான டமாஸ்கஸுக்கு விமானங்களை மீண்டும் தொடங்குவதில் மகிழ்ச்சி அடைவதாக கத்தார் ஏர்வேஸ் நிறுவனத்தின் தலைமை நிர்வாகி அதிகாரி பத்ர் முகமர் அல் அமீர் தெரிவித்துள்ளார்.
1973க்கு பிறகு மிகப்பெரிய சரிவை சந்தித்த இஸ்ரேல், அதிகாரப்பூர்வமாக தோல்வியை ஒப்புக்கொண்ட ஆக்கிரமிப்பு படை. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் முதல் தற்போது வரை gaza போரில் உயிரிழந்த ஆக்கிரமிப்பு வீரர்களின் எண்ணிக்கையை இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டுள்ளது. ஹமாஸ் தாக்குதலுக்கு இதுவரை 891 ஆக்கிரமிப்பு வீரர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவித்துள்ளது. 1973ஆம் ஆண்டு யோம் கிப்பூர் போருக்கு பிறகு அதிக எண்ணிக்கையிலான இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். போரின் தொடக்கத்திலிருந்து 28 இஸ்ரேலிய வீரர்கள் தற்கொலை செய்து கொண்டதாக இஸ்ரேலிய இராணுவ வானொலி தெரிவித்துள்ளது. அதே சமயம் அக்டோபர் 2023ஆம் ஆண்டில் இருந்து தற்போது வரை gaza மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் சிக்கி 45,550 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் உடனடியாக போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்த போதிலும் இஸ்ரேலிய இராணுவம் gaza மீதான இனப்படுகொலை போரை தொடர்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் தலைநகரான டெல் அவீவ் உள்ள பென் குரியன் விமான நிலையம், நெவாடிம் விமானப்படை தளம் உள்ளிட்டவை மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் குறித்து ஏமன் ஹவுதி இயக்கத்தின் தலைவரான Sayyid Abdul Malek al Houthi அதிகாரம் வெளியிட்டுள்ளார். இந்த வாரம் அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலான USS Harry S ட்ரூமேனை இரண்டாவது முறையாக 11 குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் ஒரு ஆளில்லா விமானம் மூலம் தாக்கியதாக தெரிவித்துள்ளார். ஏமனை தாக்கும் திட்டத்துடன் செங்கடலின் வடக்கில் இருந்து வந்த அமெரிக்க போர்க்கப்பலை தாக்கியதாகவும் அதனை சமாளிக்க முடியாமல் கப்பல் வந்த வழியாகவே பின்வாங்கியதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்கா உளவு மற்றும் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைக்கு பயன்படுத்திய விலை உயர்ந்த 2 MQ-9 ட்ரோன்கள் அல் பைடா மற்றும் மாரிப் ஆகிய இடங்களில் சுட்டு வீழ்த்தப்பட்டதையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். gaza மீதான கொடூர போர் மற்றும் ஏமனை ஆக்கிரமிக்க முயலும் அமெரிக்கா இங்கிலாந்து கூட்டுப்படைகளுக்கு எதிராக ஹவுதிகள் இதுபோன்ற அதிரடி தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். இஸ்ரேலுக்கு சீறிப்பாயும் ஏமன் ஏவுகணை தீப்பொறி பறக்க பாய்ந்து சென்று தாக்கும் காட்சிகள் வெளியீடு. இஸ்ரேலின் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை நகரமான கல்கிலியா மீது ஏமன் ஹவுதிகள் செலுத்திய ஏவுகணை பாய்ந்து வந்து தாக்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. மத்திய இஸ்ரேலின் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிக்குள் ஏவுகணை பறந்து வந்து தாக்குகிறது. இதனால் வெள்ளிக்கிழமை அதிகாலையிலேயே இஸ்ரேல் முழுவதும் பாதுகாப்பு சைரன்கள் அலறின. விரைவில் gaza வில் போர் நிறுத்தம். இன்று தோஹாவில் நடக்கிறது முக்கிய பேச்சுவார்த்தை. gaza போர் நிறுத்த ஒப்பந்தம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாகவும் இன்று தோஹாவில் நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தை மிகவும் முக்கியமானது என்றும் பாலஸ்தீனிய தலைவர் ஒருவர் தெரிவித்ததாக gaza ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. இன்று நடக்கவுள்ள பேச்சுவார்த்தையில் பணைய கைதிகளுக்கு ஈடாக பாலஸ்தீனிய கைதிகளை விடுவிப்பது, இடைக்கால போர் நிறுத்தம் உள்ளிட்டவை குறித்து ஆலோசிக்கப்படவுள்ளது. மேலும் தோஹாவில் நடக்கவுள்ள பேச்சுவார்த்தையே போர் நிறுத்தத்திற்கான கடைசி நிமிட முயற்சி என இஸ்ரேல் அதிகாரிகள் தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஹமாஸுக்கு நெத்தன்யாகு போட்ட புதிய நிபந்தனை, மன உளைச்சலால் பணைய கைதி செய்த அதிர்ச்சி காரியம். பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத்தின் ஆயுத பிரிவான சரையா அல் குத்ஸின் செய்தி தொடர்பாளர் அபு ஹம்சா 3 நாட்களுக்கு முன்பு ஒரு இஸ்ரேலிய பணைய கைதி தனது மோசமான மனநிலையால் தற்கொலைக்கு முயன்றதாக செய்தி வெளியிட்டுள்ளார். இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு பிறப்பித்த புதிய நிபந்தனைகளால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் ஏற்பட்ட தடை பணைய கைதிக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியதாகவும் அதனால் அவர் தற்கொலைக்கு முயன்றதாகவும் தெரிவித்துள்ளது. இதனிடையே பணைய கைதிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக பாதுகாப்பு நடவடிக்கைகளை கடுமையாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்கொலைக்கு முயன்ற பணைய கைதி இஸ்ரேலுடனான கைதி பரிமாற்ற ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தின் ஒரு பகுதியாக விடுவிக்கப்பட வேண்டியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நாங்க ரெடி, நீங்க ரெடியா? அமெரிக்காவுக்கு பகிரங்க எச்சரிக்கை விடுத்த ஈரான். பொருளாதார தடைகளை நீக்குவது குறித்து உலக வல்லரசுகளுடன் நியாயமான முறையில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாக ஈரான் வெளியுறவு அமைச்சர் சைட் அப்பாஸ் அராக்சி தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்க உள்ள நிலையில் ஈரானின் அணுசக்தி திட்டம் மற்றும் தெஹ்ரான் மீதான பொருளாதார தடைகளை நீக்குவது தொடர்பான சாத்தியக்கூறுகள் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்து புதிய பேச்சுவார்த்தை அமையும் என தெரிவித்துள்ளார். பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதை ஈரான் ஒருபோதும் புறக்கணிக்கவில்லை என்றும் பேச்சுவார்த்தைகள் கண்ணியமாகவும் நியாயமாகவும் நடத்தப்பட வேண்டும், ஈரானிய மக்களின் உரிமைகளை மதிக்க வேண்டும், ஈரானின் கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதே தங்களது கொள்கை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஈரான் மீது அவர்கள் எவ்வளவு தடைகள் மற்றும் அழுத்தங்களை விதிக்கிறார்களோ அவ்வளவு அதிகமாக ஈரான் எதிர்ப்பை காண்பிக்கும் என அமெரிக்காவை எச்சரித்தார். அதாவது இதற்கு முன்னதாக அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் இருந்தபோது ஈரானுக்கு எதிரான கொள்கையை கடைபிடித்ததையும் அதற்கு ஈரான் தீவிர எதிர்ப்பை காட்டியதையும் சுட்டிக்காட்டினார்.
சுதந்திர சிரியாவின் வரலாற்றில் முதல் முறை சவுதி அரேபியாவில் கால் பதித்த சிரிய வெளியுறவுத்துறை அமைச்சர். அல் ஆசாத் ஆட்சி கவிழ்க்கப்பட்டு சிரியாவின் அதிகாரத்தை கைப்பற்றிய புதிய நிர்வாகத்தின் சார்பில் சிரியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆசாத் அல் ஷிபானி முதல் முறையாக சவுதி அரேபியாவுக்கு சென்றுள்ளார். சவுதி வெளியுறவுத்துறை அமைச்சரின் அழைப்பின் பேரில் syria ராஜதந்திரிகள் குழு அங்கு சென்றுள்ளது. சுதந்திர சிரியாவின் வரலாற்றில் முதல் முறையாக மேற்கொள்ளப்பட்ட இந்த சந்திப்பு மூலமாக syria சவுதி இடையே பிரகாசமான உறவை வளர்க்க விரும்புவதாக அசாத் அல் ஷிபானி தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையுடன் அவரும் ஷிபானியும் கைகுலுக்கும் புகைப்படங்களும் தூதுக்குழுவுடன் சவுதி அதிகாரிகள் அமர்ந்திருக்கும் மற்ற படங்களும் இணையத்தில் வைரலாகி வருகின்றன.